Hi guys, welcome back to our channel. அதாவது இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் Anbenum Aayutham Neeye இன்னும் ரிலீஸ் ஆகலை ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏன் என்னங்கிறத வந்து நான் கிளியராக சொல்கிறேன். ஏன் ரிலீஸ் ஆகலை அதுக்கான அப்டேட் எல்லாமே நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அப்புறம் இந்த பேக்ரவுண்டில் இருக்கிறத பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்போ வந்து தென் திருப்பதியில் தான் இருக்கோம். மறுபடியும் ரீஷூட், அதாவது எப்படின்னா ஃபிஃப்த் எபிசோட் வந்து சிங்கிள் ஷாட் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர்ட்ட சொல்லிட்டு இருந்தோம். பட் சிங்கிள் ஷாட் வந்து ஒர்க் ஆகலை. ரொம்ப ப்ராசஸ், பயங்கரமான ப்ராசஸ் இருந்ததுனால சிங்கிள் ஷாட் வந்து ஒர்க் ஆக ஒர்க் ஆகலை. பாதி வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அதுக்கு மேலே வந்து சிங்கிள் ஷாட் ரொம்பவே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரீஷூட் எடுக்கிறதுக்காக மறுபடியும் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு சின்ன சீன் மட்டும் ரீஷூட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தேவையான ஆர்டிஸ்டெல்லாம் கொண்டு வந்து திரும்பவும் ரீஷூட் எடுத்துகிட்டு இருக்கோம். பார்ப்போம் இந்த சீன், அதாவது எப்படின்னா இந்த சீனில் யார் யார் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். லொக்கேஷன் அண்ட் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணி வேற ஒரு பிளேஸு பயங்கரமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக கருடன் படம் பார்த்த எஃபெக்டில் இருக்கிறதுனால லொக்கேஷனும் அந்த ஸ்டைலில் தான் இருக்கும். உங்களுக்கு லொக்கேஷனும் காட்டுறேன்.
பேசுன முதல் முதல் ஃபேன் பேசுனா
எழுதிக்கிட்டு இருக்கான் உட்காந்து கதை.
என் நெஞ்சு குடியிருக்கும் Anbenum Aayutham episode fifth தலைமுறைகிறேன்.
தலை முழுகிறது.
ஆ இப்போதான் கதை எழுதிக்கிட்டு இருக்கேன், வேற வழி இல்லை.
டைரக்ட்
ஒரு டேரக்டருக்கு உண்டான மறுவாதை போச்சே.
சொன்ன சிங்கிள் ஸ்பாட்டு தான்.
யூகா.
வாலிபால் மூணு போகிறான் டேரக்டர்.
அது யார் வாலிபால் டீச்சர்?
ஆ ஆ
ஜிஹெச்ஹெச்எஸ்ன்னு போட்டிருக்கோம், கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ட்டு.
கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அங்கே தான் படித்தான் அவன் சுந்தர். சின்சராக சீரியஸாக சீனை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். நம்ம மட்டும் தனியாக உட்காந்துருக்குறோம். உங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் ஃபுல்லாகவே சொல்கிறேன் இருங்க. அதாவது வந்து நம்ம எபிசோடு வந்து எப்பயும் எடுத்து முடிச்சாச்சு. ஃபிஃப்த் எபிசோடு வந்து எப்பயோ முடிஞ்சிச்சு. முடிஞ்சு உங்களுக்கு நேற்றுக்கு ரிலீஸ் ஆயிருக்கணும். அதாவது எடிட்லாம் பண்ணி முடிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஸ் ஆயிருக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த Anbenum Aayutham Neeye வந்து எபிசோடு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஏதாவது ஒரு தடங்களோ ஒரு மிஸ்ஸோ ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் பசங்களும் அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகிட்டே தான் இருந்தாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்டேட் ஆகிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை பண்ண தப்பு இன்னொரு தடவை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அப்டேட்லேயே தான் ஆகிட்டு ஒவ்வொன்றா ஆகிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபோர்த் எபிசோடு வந்து ஒரு கடைசியாக ஒரு எத்தனை நிமிஷம்னு சரியா தெரியல, ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நினைக்கிறேன். ஸோ அதை வந்து சிங்கிள் டேக்கில் எடுக்கலாம் அந்த ஃபைட்டை அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த ஃபைட்டை சிங்கிள் டேக்கில் எடுக்க ட்ரை பண்ணி சிங்கிள் டேக்கில் எடுத்தோம். ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த எபிசோடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் எபிசோடையும் சிங்கிள் டேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு எபிசோட் பயங்கரமான ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் டைலாக்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சு ஒரு நல்ல ஒரு பிளானிங்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டாகவே போயிட்டு இருந்துச்சு.
அது ஃபுல்லாக சொல்கிறதுக்குள்ளே கூப்பிட்டாங்களே. அதாவது சிங்கிள் ஷாட்டாகவே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நல்லாவும் எடுக்கப்பட்டுச்சு. நிறைய ரீடேக்லாம் போய் போய் எடுக்கவும் செஞ்சாச்சு. இருங்க, ஷூட்டு கூப்பிட்டாங்க நினைக்கிறேன், சீன் படிக்கிறதுக்கு போய் படிச்சுட்டு வரோம். இன்னும் டைலாக்கா நம்மளுக்கா?
நம்மளுக்கு
படுத்து கிடக்கிறவனுக்கு எதுக்குல டைலாக்?
உங்களுக்கு டைலாக் வச்சிருக்காங்க இருக்கு.
ஓகே, பெரிய டைலாக்கு, ரெண்டே வரி டைலாக் முடிஞ்சு. சரி, நான் முழுசாக சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சீன் வந்து நல்லபடியாக எடுக்கப்பட்டுச்சு. ஆனால் வந்து நம்ம அவுட் பார்க்கும்போது சில இடத்துல சில பேர் சொதப்பிருப்பாங்க. ஸோ அது எல்லாருக்கும் நடக்கிறது தான். அந்த மாதிரி சொதப்பியிருந்தாங்க. ஏன் நம்ம கூட சொதப்பியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சொதப்பல்லாம் இருந்ததுனால யாருக்குமே சாட்டிஸ்ஃபை இல்லை. சரி, அதுவும் இல்லாமல் மறுபடியும் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் பட்ஜெட் ரொம்பவே கம்மி. ஆக்சுவலாக மணி பிரச்சனை. அந்த மணி ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால வந்து எடுக்க முடியல. அவன் நினச்ச மாதிரி மறுபடியும் ரீஷூட் எடுக்க முடியல. அப்புறம் சரி இருந்த காசு அப்படி இப்படின்னு, ஏன்னா இதுக்கே வந்து ரொம்ப செலவாயிருச்சு. எவ்வளோ செலவாச்சுன்னு நீங்கள் மென்ஷன் பண்ண முடியாது, பட் நிறையவே செலவாயிருச்சு. அதுக்கப்புறம் இருந்ததெல்லாம் வச்சு ஐம்பது அறுபது பேருக்கு சாப்பாடு, ஷூட் டே வந்து காலையில் மதியம் நைட்டு சாப்பாடு, ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் அப்படி இப்படின்னு பாவம் நிறைய செலவு பண்ணிட்டாரு. மணிக்கே மணி ப்ராப்ளம் வர அளவுக்கு செலவு பண்ணிட்டாப்புல. சரி, அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் எப்படி இருந்தாலும் ரீஷூட் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா சில சீன்ஸ்லாம் ரொம்ப மிஸ் ஆகுது. அதே மாதிரி ஃபைட் சீன்ஸ் தேவை கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தேவையான ஆர்டிஸ்ட் மட்டும் மறுபடியும் வர வச்சு மறுபடியும் சின்ன ஒரு ரெண்டு மூணு சீன்ஸ் மட்டும் அந்த எபிசோடில் ஒரு ஃபைட் வந்து கொஞ்சம் மாசாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கத்தினால இப்போ வந்து இடத்த பிடிச்சாச்சு. இடத்த பிடிச்சிட்டு லொக்கேஷன் ஜம்முன்னு இருக்கு எனக்கு தெரிஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபுல் வீடியோஸ் வந்து அதாவது எபிசோடு கண்டிப்பாக பார்க்க முடியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் விலாகை வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் வீடியோ வந்து எபிசோடு பார்க்கும்போது புரியும் இந்த இடத்துலோட மாஸ் சீன் எப்படி என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, நல்லா கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஃபைட் மாஸ்டர்ஸு, அப்புறம் பசங்க, அப்புறம் ஃபைட் சீன்ஸு, இது எல்லாமே செமையாக இருந்துச்சு. லொக்கேஷன் அதை விட தாறுமாறாக இருந்துச்சு. பார்ப்போம், இந்த எபிசோட் நல்லபடியாக வரணும் நீங்கள் வேண்டிக்கங்க. சரி வாங்க, இப்போ என்ன பண்ணுறாங்க ஒரு ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸ்லாம் காட்டுறேன். மொத்தத்தையும் காட்டினா நானே எபிசோடை காட்டுற மாதிரி ஆயிரும். சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் காட்டுறேன்.
மட்டும் ஃபுல்லா பாத்துருவானே அப்படி சொல்லுங்க. ரெடி ரோலிங். உட்கார, சென்டர்ல உட்கார. இவனுக்கு பிளட் போடணுமாடா? போடணும். ஆ.
எல்லாம் ரெடியாக இருக்குது.
ராஜேஷ்க்கு ப்ளே பண்ணுங்க.
ஸ்டார்ட்லாம் வேணாம், ஒரு தடவை பார்த்துக்கிட்டோம்.
ஆ ஏய் ஷார்ட் இல்லை, கொஞ்சம் சும்மா ஸ்டாண்ட் இருக்குடா, நம்ம இடிச்சுக்காது.
இங்கே இங்கேயே ஸ்டார்ட்லாம் இங்கேயே பார்த்துக்கிட்டோம்.
ஆ சும்மா உட்காருங்க.
இந்த பக்கம் கேமரா இந்த பக்கம் தானே இருக்கும், இப்படி தானே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ இப்படி பிடிக்குது உங்க மூணு பேரை, ஓகேவா? இதான் நீ அண்ணன் இந்த பக்கம் உட்காந்துருக்காரு, இப்படி இறங்கி நிப்பாரு.
இல்லை, இவர் இந்த பக்கமா இந்த பக்கமான்னு கேட்டேன்.
அண்ணன் இங்க இறங்கி.
ஆ, இங்கே
ஆ ஆ இது வரும்.
அந்த ஷார்ட்டே வராதுல்ல.
நிக்கிறேன்.
ஆ ஆ ஆ இப்படி பண்ணி
ஆ ஓகே.
நிறுத்தல, வண்டியை நிறுத்தல, கேமரா இங்க இருக்குன்னு நிறுத்தல அப்படின்னு சொல்ற கேள்வி நிறுத்தல அப்படின்னா நிறுத்துவான். நிறுத்துவானா இறங்குனீங்கன்னா இறங்கி உங்களுக்கு இதுதான் சஜஷன் தான் சொல்லணும்னா நீ போ, நீ அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போ அப்படின்னு சொல்றேன். இதானே உங்களுக்கு ஃபுல் டைட்டு சீனே எடுக்கிறேன். ஓகேவா?
Okay okay okay.
இப்போ இது எனக்கு இந்த ஒய்டு எடுக்கிறதுல ஃபுல் ஆக்ஷன் பண்ணி நீ போல அப்படிங்கும்போது கை போடுற ஆக்ஷன், நீ போல அப்படின்னு பார்த்துட்டு டைலாக்கு டைலாக் அப்புறமா நம்ம ரியாக்ஷன் எடுப்போம். ஆனால் ரியாக்ஷன் எடுத்து முடிச்சோன்னா போமா அப்படின்னா
ஆ இல்லை, நான் அதான் இவ இவ அஸ்வின் முடி பிடிக்கிறானா உடனே நான் வந்துட்டு முடி மெதுவாக கையை இப்படி உருவி விட்டு எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ பார்த்ததுக்கு அப்புறம் அண்ணே திரும்பி மட்டும் இல்லைங்க, ஆ இங்க இது மட்டும் இல்லைங்க, திரும்பி நிற்கிது இல்லாங்க.
ம்
இப்போ நமக்கு தான் இதுல கன்வே ஆகும். என்ன பார்க்கணும் தெரியுமா? இப்போ பார்த்துட்டே இருப்பா, பார்த்தோன்னா ஓகேவா?
ம்
என்னன்னா மணி யோசிக்கிறதும் கரெக்டு தான், அஷ் அஸ்வினும் நம்மளை கூப்பிடுறான், இதுவும் நிற்கணும். ஆனா இப்ப நம்ம கூட வரவங்க அங்க போறதுதான் கரெக்டுங்கிறத யோசிக்கணும்.
ம்
யோசிச்சதுக்கு அப்புறமா கீரை போட்டு அவுட் போகணும். ஓகேவா? அவுட் ஸ்டடியா ஸ்ட்ரைட்டா.
ம்
ஓகேவா? ஆனா அதுக்கப்புறம் நமக்கு டைட்டு ஃப்ரண்ட்ல பிடிச்சிக்கணும். ஆ ரெடியாடா?
ஆ
ரெடி. ஒரு டைம் பார்க்கலாமா? ஆ ரெடி ரோலிங். அண்ணா உட்காருங்கண்ணே.
நிறுத்து நிறுத்துலன்னு சொல்லுவாங்க.
ஆ ம் சும்மா ஃப்ரீயா பண்ணிக்கலாம். Ready rolling. ஆ action. Cut ஓகேண்ணா.
போட. ஓகே.
ஓகே.
இல்லை, ஆக்சுவலாக வாண்டடாக தான் கொடுத்தாரு.
ஆ சொல்ற செய்யலாங்கும் போது நிதானமாயிக்க. ஓகேவா?
ஓகே,
ரெடி. ஒரே ரோல் மட்டும் பாருங்க. Ready rolling.
இப்படி இங்கே இங்கே கூட வச்சு போகணும், பிரச்சனை இல்லை.
கொடுங்க கொடுங்க.
நெத்தியில் அப்படியே கோடு மாதிரி.
ஆ
இதுவும் ஓகே தான், இங்கே வச்சாலும் ஓகே தான், நெத்தி ஃபுல்லாக வச்சாலும் ஓகே தான்.
நெத்தி ஃபுல்லாலாம் வேண்டாம்.
கேமரால தெரியணும், அவ்வளோதான்.
அதான்
கையை வச்சு கோடு போடாதீங்க, இந்த மாதிரி வழியே விடுங்க.
கோடு கூடாது.
ஆ
இங்கே வச்சு வைங்களேன். ஆ ஆ
அவர் அவர் கையில் கொஞ்சம் கொடுத்துருங்க பாவம்.
ஆ
அவரே ஒரு அமுக்கு.
ஆமாம் ஆமாம், எனக்கு தேவைப்படும்.
இது யார் போனு? Yeah, it's me Ashwin Rajinikanth.
ம் ம்
போதும்பா, போதும் போதும், வேண்டாம் வேணும் எனக்கு.
செத்துற போகிற கொஞ்ச நேரத்தில்.
இந்த எபிசோட்ல நான் சாக போறேன்.
போதுண்ணே போதுண்ணே போதுண்ணே.
ஏ என்ன இது டிசைன் போட்டு விட்ருக்க?
செத்துட்டு
கரெக்டாக இந்த இதை காமிங்க. வரி வரி புலி அஞ்சாதடா துஞ்சாதடா.
இருப்பா. அதான் அப்படியே அப்படியே ஃப்ரண்ட் கேமரா காட்டு எப்ப இருக்கு நானே பாத்துக்கிறேன்.
அசிங்கமா இருக்கு. ஏ முடி ரொம்ப கட்டியா இருக்கே. தண்ணி தண்ணி இங்க ஸ்ப்ரே பண்ணுங்க.
ஆமா ஆமா, ரொம்ப கட்டி கட்டி ஆயிருச்சு, கட்டி கட்டி ஆயிருச்சு. அப்படியே மூஞ்சில அப்படியே தண்ணி
ரொம்ப
ஆ ஆ
ஆ போதும் போதும் போதும். இது ஓகே.
ஒன்று
உதறிக்கங்க, மூஞ்சி உதறிங்க.
ஆ ஓகே ஓகே.
அண்ணே போதுண்ணே.
இந்த பிளட்டுக்குமே கம்யூனிட்டி சொல்ல.
உங்களுக்கு உங்களுக்கு அடிக்கண்ணே.
நீ விடும்போது
கேட்டுருங்க கேட்டுருங்கண்ணே. மணியண்ணே கேட்டுருங்க,
ஆ ஆ கரெக்டா கரெக்டா கரெக்டா.
சரட்டு சரட்டு
மணியண்ணே கேட்டுருங்க.
ஆ
பிளட்டுக்கு கேட்டுருங்க.
நாம தான் பாத்துக்கணும். பரவாயில்லையாப்பா, அவுட் போகும்போது யூட்டர்னா பண்ணணும் ஹாஸ்பிட்டல்.
ஒரே ரோல் ஒரே ரோல்.
ஏய் ஏய்
கேட்டுருங்க.
இந்த பிளட் பிரச்சனை இல்லையே.
பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல, டவுன்ல தான் இருப்பான்.
காமிடா காமிடா முகத்தை காமிடா. கேமரா எங்க இருக்கு?
ஆமாம், அதுக்குள்ள.
ஸ்டார்ட் பண்ணிட்டு வாங்க.
ஆமா, என் கண்ணு வேற கண்ணுல போயிடுச்சு.
அப்பாடா
ரோலிங் அப்.
என்ன வருஷம் உங்களே சுத்தமா இருக்கு.
நிறுத்துனா என்ன சொல்லுவீங்க? ஆக்ஷன்ல சொல்லிட்டே வரும். ஓகேவா? இதான் கரெக்டா இங்க
ஐயோ சிந்திக்கிறா
இந்த கண்ணு ஓகேவா?
அசின் ஒரு கண்ணை திறந்துடாத.
ரெண்டு வீலும் இங்க வரையும் வரலாம். அதாவது வரும்போது சொல்றேன், இதுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ லட்சம் போடக்கூடாதா? நார்மலாக போட்டு போய்க்கலாம்டா.
ஆ ஒன்றும் இல்லை.
சரி விடு விடு.
எனக்கு ஏதாவது காட்டனு பஞ்சு இல்லை துணி ஏதாவது இருக்கான்னு பாரு.
தண்ணி ரியலா ஊத்துதுடா. பஞ்சு ஆ பஞ்சு பாஞ்சு இருக்குது பாரு அங்கே.
கையில கொடு, ஏதாவது எடுத்துட்டோம்.
இது கட்டு துணி இருக்குது பாரு.
ஓடியா டக்குன்னு கொடு. இல்லை கையில ஏதாவது கழட்டுங்கடா.
இவ்வளோ துணிலாம் போட்டால் கம்மி அநேகமாக போட்டு வச்சுருக்கீங்களா?
இல்ல வெயிலுக்கே ஹீட் ஆகும். இல்லை
சைஸ் எல்லாம் வெயிலுக்கே ஹீட் ஆகல.
லைட்டாக ஊற்றி விட்டா கூட ஒரு சின்னதாக எடுத்து வச்சிருக்கேன்.
சீரியஸாக சொல்றேன்.
ஓ போனீங்களா இருந்தா
ஹீட் ஆகலனே.
என்ன சைஸ் உள்ள வெயில கொஞ்ச நேரம்
அது ஓடிடும்.
சரி
அது ஏற்கனவே அப்பவே ஹேங் ஆகி போச்சு.
எடுத்தா எடுக்கல, இங்க எடுக்கலன்னா எடுப்பீங்க.
தண்ணி கண்ணை முடிக்க முடிக்க ரெண்டு கண்ணு முடிக்கும் அந்த முடி
அதுக்கு இப்போ இந்த வெயிலுக்கு எப்படி இப்போ தொட்டு பார்த்தியா இல்லையா?
அந்த அளவுக்கு ஹீட் ஆகல.
இப்படி வச்சு எடுக்கணும். இப்படி இப்படி துணியில இப்படி வச்சு எடுக்கணும்.
உண்மையில ஹீட் ஆகலடா.
லைட்டா போட்டு இங்க லைட்டா போட்டாலே இதாகும், குழம்பு விட்டுற மாதிரி இருக்கும்.
அப்பதான் கம்யூனிட்டி கைடன்ஸ் வராது. இதை நல்லா அடிச்சு பொழந்து விட்டுருக்கானுங்கன்னு சொல்லிட்டு அடிச்சானுங்கன்னா முடிஞ்சுச்சு.
இதுல எப்படி அடிச்சா அவன் பேசுவான்.
ஆ
இரு இரு,
விட்டுறா விட்டுறா.
என் கையில பண்ணலாம், என் கையில தேவைப்படும்.
மூஞ்சி ஆமா மூஞ்சி கழுவிடலாம்.
ஆ எனக்கு தான் எதுலையுமே அடியப்படாது.
ரொம்ப இது பண்ணிக்கிறேன் கையை.
ஆ அண்ணே ஆக்ஷன்ல கூட ஒரு கை இப்படி வச்சுருவாங்க லெஃப்ட் கை. ஆ ரைட் கை இப்படி வச்சுருவாங்க. வந்ததுக்கப்புறம் நிறுத்தல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் டைலாக். இங்க ரெடிண்ணே தங்கம் ரெடி.
ரெடியா? ஓகே.
இவங்க ரெடி. அதை தொட்டு எடு தொட்டு எடு. ஆ ரெடியா?
காட்டி கொடுக்க குங்குமம்னு. சரி Okay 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 okay.
விட்டுரு.
என்ன கை வச்சு அடிக்கிற?
தண்ணி தண்ணி லைட்டா காம்டா காம்டா.
அன்னைக்கு என்ன யூஸ் பண்ணோம்?
அந்த குங்குமம் இருந்துச்சு.
அன்னைக்கு மைதா மாவு ஊற்றணும். அது அன்னைக்கு
நான் வாங்கிட்டு வரல.
எண்ணெய் வச்சு அதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
குங்குமம் வேணாம். ஹீரோ ரெடி போயிடலாமா?
கம்மிடா கம்மிடா லைட்டா காம்டா முகத்து காம்டா. Sir sir
ம் ஓகே தெரியலடா, நல்லா இருக்குடா அஸ்வினி.
okay okay ஓகேடா Okay okay.
வா அவுட் வா, அவுட் போ, எல்லாம் அவுட் போ, அந்த பக்கம் போ போ ரெடி. ஆ அண்ணா கொஞ்சம்.
அதாவது இப்போ போட்டாலும் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் நினைக்கிறேன். என்ன பண்றது? ஐயோ, இப்போ ஷார்ட் எடுக்கும்போது நம்ம vlog எடுக்கிறோம், கேட்டால் மேக்கிங்னு சொல்கிறோம்.
ஆமா ம்
ஆ இதான் மேக்கிங்.
ஐயோயோ மூஞ்ச பாருங்கப்பா, பொடிக்கி எட்டு பொடிக்கிங்க.
இப்போ நம்ம இதை போட முடியாது இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட்டில் தானே போட முடியும்.
ம் ம்
நேரத்தை பார்த்தீங்களா?
அதையும் சொல்லிருங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டாதான் இந்த யூடியூப்
ஒரு தடவை ரிஹர்சல் டைலாக் எல்லாருக்கும் தெரியட்டும்.
ஆஹா வேணாம் வேணாம், உடஞ்ச மாதிரி சீனு பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்க போகிறோம். அதனால தான் பிளாக் அண்ட் ஒயிட்.
ம்
போகும்போது எடுத்துகிட்டே போகும் பாருங்க. இப்போ அவன் உண்மையிலே வேலை செய்கிற மாதிரி இருக்கான் பாருங்க.
<laughs>
பாய் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது, அங்கே போ பாய், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
கனகாயா
காயா காயா
போயிட்டு
ஹிந்தி தெரியாது போடா.
ஏன்னா இது கூட ஆ இது ஃப்ரேம் இல்லை, எயிட்
ரெண்டு முடிஞ்சு போச்சு. எங்க உள்ள போறான்?
போடா.
ஆ இல்லையா?
சுத்தமா தெரியல.
ஓகே.
ம்
அங்க உட்காரலாம், சுத்தமா தெரியல.
உனக்கு எங்கடா வேணும்? அண்ணனுக்கு பின்னாடி ஸ்மோக் இப்படி இப்படி போனுச்சுன்னா இல்ல, அது மேல இருந்துட்டு அப்படி போனுச்சுன்னா சூப்பரா இருக்கும். மேல அதான்டா அண்ணன் இந்த ஹைட்டுக்கு இதுல ஸ்மோக் பின்னாடி போகுதுன்னா நல்லா இருக்கும்.
இப்ப நம்ம வந்துட்டோம்.
திரும்ப
இதுக்கப்புறம் என்ன நடக்குது அங்க அப்படிங்கிறத வந்து நீங்க கண்டிப்பா வெப் சீரிஸ்ல பாருங்க.
மீண்டும் மீண்டுமா?
ஆமா, ஓகேவா?
இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் எங்களுக்கு இன்னைக்கு. அப்படிதானே ஆச்சுன்னு?
அதுதான். இப்போ எங்களை மணி அனுப்பிட்டு அவங்க என்ன பண்ண போறாருங்கிறத வந்து நீங்க வெப் சீரிஸ்ல மறக்காம பாருங்க. நல்லா இருக்கும் சீன்ஸ் எல்லாம்.
வேற வழி இல்லை, அப்படிதான் நம்மளே சொல்லி ஆகணும்.
இல்ல உண்மையில நல்லா இருக்கும் சீன்ஸ் எல்லாம். அடுத்த சீன் தான் பார்ப்போம். ரத்த கலர் இந்த எபிசோட்ல
ஃபர்ஸ்ட் டைம் வாங்கண்ணா, ஃபர்ஸ்ட் டைம்
பயங்கரமான சம்பவம்லாம் இருக்கு.
வாங்கண்ணா,
கல் மார்க் கொடுத்துறேன்.
அண்ணே.
இந்த தடவை கூட்டம் அதிகம். நான் விட்டுட்டு போறேன் நம்மள கூட.
பிளாக் யாராவது ஒரு
நான் வேற என் மூஞ்ச காட்டும் போதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டுப்பேன். ஸோ யாரும் கோச்சுக்காதீங்க. இந்த இது தெரிஞ்சுன்னா யூடியூப்ல மானிட்டைஸ் யூடியூப்ல மானிட்டைஸ் கட் பண்ணுவாங்க. அதான்
செல்ஃபில எடுத்துட்டு வந்தீங்க.
ஆ பேக் கேமரா எடுத்தேன், நீங்கள் போகும்போது எடுத்தேன். செல்ஃபியில் இப்போ வரும்போது எடுத்தேன். எப்படி தான் பிளாக் அண்ட் ஒயிட் தான். இந்த பிளாகே பிளாக் அண்ட் ஒயிட் தான் என்னால். ஆ போலாம் போலாம். இதுல ஒரு டைலாக் வரும்ல, நம்மளை போட போகிறதுக்கு ஊரே வரப்போகுதுடா. அந்த டைலாக் எல்லாம் வெந்து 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 ஊத்திக்கிட்டு இருக்கு.
இவ்வளவு பேர்த்த ஒரு ஆள் அடிக்கிற மனுஷனா?
ஐயோ
அடிக்கிற ஆளு கொஞ்சம் பலமா இருந்தாலும் பரவாயில்லையா?
பரவாயில்ல, வெயில நல்லா இருக்கு.
என்ன இப்படி கடுத்துட்டேன்.
நான் பாருங்க எவ்வளவு சிவப்பா இருக்கேன்னு. பிளாக் அண்ட் ஒயிட் தான், கவலைப்படாதீங்க.
எப்பா ஏன் மூஞ்சி போரு.
காலைல ஜாலியா இருந்தல்ல?
ஏய், இவன் தான் என்னை கூட்டிட்டு வர மாட்டேன்ட்டான்.
இவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்தாரு மனுஷன்.
ஆ?
இல்ல சாமி, என் மூஞ்ச பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குது.
நான் தான் ஆஸ்பத்திரி கூட்டு போலான்றேன், போறான்.
ஆ. <laughs>
நம்ம கடைசி அப்படியே வெப் சீரிஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கூடிய சீக்கிரம் வந்து டப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து வெப் சீரிஸ் வந்து அப்லோட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இதில் பார்த்த சின்ன சின்ன ஷார்ட்டை வச்சு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லாயிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படின்னா, சாரு இல்லாமல் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி போச்சு.
நடிக்காதடா நடிக்காதடா.
பக்கத்தில் வந்து இல்லை, எனக்கு ஒரு ஜாலியாக போச்சு. என்னன்னா செம்ம டயர்டு. எல்லோரும் வந்து தூங்காமல் தூங்காமனா தூக்கம் ரொம்ப கம்மியாக, டயர்டாக, தண்ணி சாப்பாடு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு குடிச்சு அப்படி வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நிறைய பேர் சாப்பிடாமலாம்
அதுவும் இல்லாம வீட்டுல செம போர் அடிச்சு அஸ்வின் இல்லாதங்காட்டி தனியாவே இருந் தனியா இருந்தேன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே இருந்தாங்க. பாட்டி, அப்புறம் ஊர்ல இருந்து மணிமாமாவோட தங்கச்சி, அதாவது எங்க அத்தை எல்லாருமே வந்திருந்தாங்க.
ம்
அவங்க கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் அஸ்வின் இல்லைங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. கடைசியில அவங்க எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்றேன்னு தெரியாம அப்புறம் அஸ்வின் அஸ்வினை பார்க்க கிளம்பிட்டேன்.
இல்லை, இது ஃபுல்லாகவே எப்படின்னா கேமரா வந்து ரன்னிங்லேயே இருக்கிற மாதிரி ஷாட்டுங்கிறதுனால சாருவை கூப்பிட்டு போக முடியல. ஃபுல்லாகவே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால இல்லை. பட் என்னன்னா முடிஞ்சுச்சு, ஒரு வழியாக முடிஞ்சுச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம வந்து அடுத்து வந்து மதுரை, மதுரை டு தேனி, தேனி டு மறுபடியும் திருப்பூர், இந்த மாதிரி ஒரு ரவு- பெரிய ரவுண்ட் அடிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம வந்து ஷூட் முடிஞ்சோடனே கிளம்பிட்டோம். நம்ம சீக்கிரம் வந்து நான் குளிச்சு ரெடி ஆகிட்டேன். இன்னும் யாரும் வரவே இல்லை, எல்லாமே அங்கே ஸ்பாட்லேயே இருக்கிறாங்க இன்னும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா
அது இல்லாமல் நைட்டு இப்போ மதுரை போய் ட்ராவல் பண்ணுறது நாங்கள் வீடியோ எடுத்து போட முடியாது. ஸோ அங்கேருந்து தேனி போகிற பிளாக் வந்து கண்டிப்பாக எடுப்போம். எதுக்காக தேனி போகிறோம் அப்படிலாம் உங்களுக்கு சொல்லுவோம் கண்டிப்பாக.
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு வாரம் ஆச்சுல, அதான் கொஞ்சம் திக்குது.
எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து சீக்கிரம் வீடியோஸ் வந்து ரெகுலராக போட ட்ரை பண்ணுறோம். ஆனால் முடியல. எப்படின்னா வீடியோஸ் ரெகுலராக தொடர்ந்து போட ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு முடியாமல் போயிடுது திடீர்னு. அதனாலேயே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பரவாயில்ல கம்மியாகவே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு வீடியோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம எப்போ வீடியோ போட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாள் ஆயிடுச்சா?
ஆமாம்,
ஆமாம், அந்த டைம் ஆயிடுச்சு. ஏழு நாள் கழிச்சு இன்னொரு வீடியோ வருது. ஸோ இனிமேல் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம். ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.